நமக்கெல்லாம் தெரியும் இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்து ரஜப் பவுண்டேஷன் என்கிற அமைப்பு பெல்ஜியத்திலிருந்து செயல்பட்டு வர்றாங்க இந்த அமைப்பை பொறுத்தவரை இந்து ரஜப் என்கிற அப்பாவி குழந்தை ராசாவிலே கொல்லப்பட்டது சஹிதாக்கப்பட்டது எட்டு வயசு பிள்ளை அந்த பிள்ளையினுடைய பெயர்ல உருவாக்கப்பட்ட ஒரு டிரஸ்ட் இருக்கிறது பவுண்டேஷன் இருக்கிறது இந்த பவுண்டேஷன் என்ன பண்றாங்கன்னா சர்வதேச ரீதியில் எந்த நாடுகளுக்கு இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸ்கள் போனாலும் அவங்க யாரு எங்க இருக்கிறாங்கிறத கண்டுபிடிச்சி அந்தந்த நாடுகளூடாக ஹியூமன் ரைட்ஸுக்கு எதிரான வழக்குகளை பதிவு செய்து வருகிறார்கள் ஏற்கனவே இலங்கையில ஒருத்தர் இதே மாதிரி இஸ்ரேலை சேர்ந்த சிப்பா இஸ்ரேலுடைய சோல்ஜர் ஒருவர் வந்திருந்த நேரத்தில் அவருக்கு எதிராகவும் அவர்கள் அரசு வாரன் கோரியிருந்தார்கள் உடனடியாக அவன் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தான் அதுக்கடுத்து பேங்காக்ல இதே மாதிரி நடந்தது பேங்காக்ல ரெண்டு சம்பவங்கள் நடந்தது இப்படி பல நாடுகளையும்

பிரிவை சேர்ந்தவர்

இந்த இரண்டு பேருக்கும் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது சர்வதேச நீதிமன்றத்தினால் இந்த நிலையில தான் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் ஹங்கேரிக்கு தினம் புதன்கிழமை பயணிக்கிற ஹங்கேரி சர்வதேச ரோம் சட்டத்தில் கையெழுத்திட்ட ஒரு நாடாக இருக்கிறது ரோம் லாவ்ல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த நாடுகள் ஐசிசியினுடைய தீர்ப்பை கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கிறாங்க அந்த அடிப்படையில் சரியாக இருந்தால் ஹங்கேரிக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாகும் போகக்கூடாது அவரை அந்த நாடு வரவேற்கவும் கூடாது ஆனால் ஹங்கேரியனுடைய பிரதமர் என்ன பண்றாருன்னா வம்படியாக நீங்கள் எங்கள் நாட்டுக்கு வர வேண்டும் நாங்கள் இந்த சட்டத்தை புறக்கணிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவர் அழைச்சிருக்கிறாரு இருந்தாலும் ஹங்கேரிக்கு செல்லக்கூடிய அவர் கைது செய்யப்பட வேண்டும் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பல அமைப்புகளும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் அம்னஸ்ட் இன்டர்நேஷனலே இன்றைக்கு ஒரு அறிக்கையில அவரை கைது செய்யுமாறு கோரி இருக்கக்கூடிய செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் நமக்கு தெரியும் சின்பத்தினுடைய தலைவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார் பெஞ்சமின் நெத்தன்யாவினுடைய அரசாங்கத்தினால அமைச்சரவையினால இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவு பிரிவாக இருக்கிறது சர்வதேச உளவு பிரிவாக வச்சிருக்காங்க உள்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய விவகாரங்களை கையாளக்கூடிய உளவு பிரிவாக இருப்பது இந்த சின்பத்தினுடைய தலைவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்த அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய உயர் நீதிமன்றம் அந்த பதவி நீக்கத்துக்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது இருந்தாலும் இன்றைய தினம் பெஞ்சமின் நெத்தன்யாவு என்ன

இருந்தது வெளியாகி இருக்கிறது அது மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது என்ன சொன்னா பெஞ்சமின் நெத்தன்யாவினுடைய அலுவலகத்தை சேர்ந்த பெஞ்சமின் நெத்தன்யா பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ரெண்டு பேர் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த விவகாரத்தோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலுக்குள் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ரகசியங்களை பெஞ்சமின் நெத்தன்யாவினுடைய அனுமதியோடு அவர்கள் கத்தாரினுடைய மிக முக்கியமான ஊடகங்களுக்கு விற்பனை செய்து வருமானம் ஈட்டுகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டில் தான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலுடைய மிக பிரபலமான பத்திரிகைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஹாரிட்ஸ் பத்திரிக்கை தான் இந்த ரகசியத்தை வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க வெளிநாட்டு முகவர்களோடு தொடர்பு கொண்டிருந்த குற்றச்சாட்டு லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டு மோசடி வழங்கிய குற்றச்சாட்டு நம்பிக்கை மீறல் மோசடி இந்த மாதிரியான பல மீது ரெண்டு அதிகாரிகள் மீது பேருமே கத்தார் வழியாக பணம் பெற்றிருக்கிறார்கள் என்றுதான் சொல்லப்படவில்லை அந்த பிரபலமான ஊடகம் என்னங்கிற செய்திகள் வெளிவரல ஆனாலும் இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை கத்தார் பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ரகசிய செய்திகள் அவங்க இப்படி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது இந்த குற்றச்சாட்டை விசாரணை செய்து கொண்டு வந்தது சிம்பத்தினுடைய தலைவர் தலைமையிலான அந்த குழு எனவே சிம்பத்தினுடைய தலைவராக இருந்த ரோனன் பென் அவர்கள் தொடர்ந்து தலைவராக இருந்தார் என்று சொன்னா அவரை வச்சுக்கிட்டு இந்த விசாரணையில பெஞ்சமின் நத்தனியாகவும் சிக்கிடுவார் என்கிற ஒரு பயத்தில் தான் அவர் தற்போது பதவி நீக்க செய்யப்பட்டு புதிய கடற்படை அட்மிரல் தலைவதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்க இது எப்படி போனால் அவருடைய உள்நாட்டு விவகாரம் மிக முக்கியமான ஒரு பிரச்சனைக்குரியதாகவே மாறிக்கொண்டிருக்கிறார் அதே நேரம் கத்தார் ஏன் இப்படியான ஒரு தலையீட்டை செய்கிறது என்கிற ஒரு கேள்வியும் இல்லாமல் இல்லை ஒரு மூடு மந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டால் கத்தார் உண்மையிலேயே செய்தி எடுப்பதற்கு பணம் கொடுத்ததா அல்லது கத்தாருடைய ஒரு நிறுவனம் பணம் கொடுத்ததா கத்தார் தொடர்பாக நடந்த இந்த விவகாரங்கள் இன்னும் ஒரு வெளிப்படையான செய்தியாக இல்லாமல் இருக்குது அது வெளிவருகிற போது தனியாக நம்ம அதை சொல்லித்தான் ஆகணும் என்னன்னா கத்தார் காசா விவகாரத்தில் ரொம்ப நெருக்கமாக செயல்படக்கூடிய ஒன்று என்பதில் மாற்று கருத்து கிடையாது குறிப்பாக கத்தாரோட தான் பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய அரசாங்கம் எல்லா பேச்சுவார்த்தைகளையும் நடத்துகிறார்கள் காசாவில் பணைய கைதிகளாக இருக்கக்கூடிய மக்களை விடுதலை செய்யுங்கள் என்று சொல்லி பெஞ்சமின் தாயாருக்கு கடிதம் எழுதிய வரலாறுகள் எல்லாம் உண்டு இந்த காலகட்டங்களுக்குள்ளாக அதற்கு அவங்க சூப்பரான பதிலடிகளையும் கொடுத்திருந்தாங்க இப்படி அவங்களுக்கு மத்தியில ஒரு பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக இருக்கக்கூடிய இரண்டு நாடுகளாக இருக்கிறது எது எப்படி போனாலும் கத்தார் அரசாங்கத்தின் மீது இஸ்ரேலிய அரசாங்கம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கல கத்தார் இந்த வேலையை செஞ்சிருக்கிறார்கள் என்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்ன நடக்கிறது என்பதை இந்த நேரத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்னன்னு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலிய ராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை தொடங்கி இருக்கிறார்கள் குறிப்பாக இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய மெர்காவா டேங்கை அளித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது ஏற்கனவே புதைக்கப்பட்டிருந்த

செய்திகளையும் அவர்கள் தரைப்படைக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள் குறிப்பாக தாக்குதல்களை ஆரம்பித்திருப்பது என்பது உண்மையில் தொடர்ந்து அவர்கள் தாக்குதலை நடத்தி வருகிற போது அதை தடுப்பதற்கான முயற்சிகளும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கூட இந்த தாக்குதல்களை அவர்கள் ஆரம்பித்திருக்கக்கூடும் இந்த நிலையில தான் இன்றைக்கு நமக்கு தெரியும் பெருநாள் தினமாக இருக்கிறது சர்வதேச நாடுகளில் நேற்றைய தினமும் நோன்பு பெருநாள் கொண்டாட்டங்கள் நடைபெற்று வந்த நிலையில் இன்றைக்கும் பல நாடுகளில் பெருநாள் கொண்டாட்டங்கள் நடைபெற்று வந்தது இலங்கை இந்தியா போன்ற நாடுகளிலையும் இன்றைக்கு பெருநாள் கொண்டாடப்பட்ட அதே நேரம் இன்றைக்கு தான் ஈரானிலும் பெருநாள் தினம் கொண்டாடப்பட்டது இந்த நிலையில பெருநாள் தின உரையை ஆற்றி இருக்கக்கூடிய ஈரானுடைய சியா ஆன்மீக குருவாக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமணி அணி டொனால்டு ட்ரம்ப்புக்கு சிம்ம சொப்பனமான ஒரு பதிலளியை கொடுத்திருக்கிறார் குறிப்பாக டொனால்டு நேற்றைய தினம் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார் இரான் எங்களோடு அணு ஆயுதம் தொடர்பான ஒப்பந்தத்திற்கு வர வேண்டும் ஒப்பந்தத்துக்கு வரல என்று நாங்க அவங்க மேல இரண்டாம் தரநிலை தடைகளை விதிப்போம் பொருளாதார தடைகளை மேலதிகமாக கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி இருந்தார் அதை தாண்டி ஈரான் மீது குண்டு தாக்குதல் நடத்துவோம் என்பதை வெளிப்படையாகவே டொனால்டு டிரம்ப் அறிவித்திருந்தார் பதிலடியாக எங்களுடைய வலுவான பதிலடி இருக்கும் என்பதை இன்றைக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார் எங்கள் மீது குண்டுகள் போடப்பட்டாலோ எங்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டாலோ எங்கள் மீது எந்த விதமான எதிர்ப்பு நடவடிக்கைகள் இஸ்ரேலோ அல்லது அமெரிக்காவோ மேற்கொண்டாலோ அவர்களுக்கு எதிராக மிக மிக கடுமையான பதிலடியை எங்களுடைய ராணுவம் வழங்குவதற்கு தயார்

அமெரிக்காவை எங்கள் மீது குற்றச்சாட்டை சொல்லி தாக்குதல் நடத்துவதற்கு கண்டிப்பாக பதிலடி அகோரமாக இருக்கிறது என்கிற செய்திகளையும் அலி அலிஹாமணி இன்றைய அவருடைய உரைகளை தெரிவித்திருக்கிற அதே நேரத்தில் ஈரானுடைய ஜனாதிபதி மசூத்யன் நேற்றைய தினம் வழியாக அமெரிக்க பேச்சுவார்த்தைகளுக்கு வருவதற்கு தயாரில்லை என்கிற செய்திகளையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள் ஒரு விதத்தில் அமெரிக்கா சொல்ற மாதிரி சட்டாம்பித்தனம் பேசுறதாக இருந்தால் அல்லது இஸ்ரேல் சொல்ற மாதிரி ஆறு சொன்னா அதாவது ஒரு ஒரு காசா மாதிரியான ஒரு சிறிய நிலப்பரப்பில் போய் கொண்டு குவிச்சுக்கிட்டு இருக்காம ஈரான் மாதிரியான ஒரு மிகப்பெரிய நல்லரசோடு அவர்கள் மோதுவதற்கு தயாராக வேண்டும் அப்படி மோதினால் அவர்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன என்பதை இந்த உலகை கண்டுகொள்ளும் கொள்ளும் அதே நேரம் இன்றைக்கும் யுஎஸ் னுடைய படைகள் Yemen இருக்கக்கூடிய ஹூதிகள் மீனா தாக்குதல்களை நடத்தி இருக்காங்க ஹூதிகளுடைய மஸிரா طلعت சொல்லி இருக்கக்கூடிய செய்திகளை இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சனா Yemen தலைநகரம் மீதும் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது அமெரிக்க படைகள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில அமெரிக்காவுடைய படைகளை எதிர்த்தும் நாங்கள் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்று Yemen ஊதிகள் படைப்பிரிவு சொல்லி இருக்கது என்ன தாக்குதல்கள் இன்றைக்கு நடத்தப்பட்டது என்பதை அவர்கள் விரிவாக சொல்லவில்லை எது எப்படி போனாலும் அவர்களும் பதிலடி தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இந்த செய்திகளை தான் நம்ம பார்க்க முடிகிறது எனவே பாலஸ்தீன மக்கள் தொடர்ந்து உண்ண உணவில்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் அவர்களுக்கு எந்த விதமான உதவிகளும் உள்ளே நுழையவில்லை என்ற நிலையில இஸ்ரேலையும் இந்த யுத்தத்தை நிறுத்துங்க என்கிற தொடர் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றே வந்து கொண்டிருக்கிறது எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரார்த்தனையாக இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்று